வாங்கம்மா, உங்கள் சிவானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பென்சில் கிரேப். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ தான், அதிலே இன்னொரு பார்சல் வந்திருக்கு. பென்சில் கிரேப் இது பார்த்தீங்கன்னா டிட்டோ பார்க்குறதுக்கு பிராசோ சாரி மாதிரியே இருக்கும். ஆனால் பிராசோ கிடையாது. டிசைன்ஸ் எல்லாமே பிராசோ கேட்லாக் டிசைன்ஸ் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க, 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா. ரெண்டு எடுத்தீங்கன்னா 70 ரூபா கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். துணி வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது வந்து பென்சில் கிரேப், ரொம்ப அருமையான கிளாத்து. இது வாங்கின சகோதரிகளுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது திருப்பி ஒரே ஒரு பார்சல் தான் வந்திருக்கு, கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. அதனால் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கங்க, வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் 230 ரூபா தான். பார்த்துக்கோங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீக்லி 3 வீடியோ 4 வீடியோ கம்பல்சரி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நியூ கலெக்ஷன் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து டக்கு டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்து எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதே டிசைன்ஸ் இருக்காது, ஏன்னா நைட்டே ஆன்லைனில் புக் பண்ணிடுவாங்க. நாங்கள் இப்போ ஒரு 8:30 மணிக்கு அப்லோட் பண்ணுறோம்னாக்க அதிகபட்சம் 10 மணிக்கெல்லாம் மேக்ஸிமம் சாரீஸ் சோல்ட் ஆயிரும். அதனால் சொல்கிறேன், இப்போ இந்த டிசைன்னா நீங்கள் நேரில் வந்து நான் பார்த்தது இல்லை பாய் அப்படின்னு சொல்லாதீங்க, தயவுசெய்து இருக்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் தைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் கம்பல்சரி ப்ளவுஸ் முந்தானா வராதுமா. ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கா பார்க்காதீங்க. சாரி வந்து 6 மீட்ரு வரும், நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைனா இது கம்பல்சரி தெரியாது ஜாயின் சாரின்னு. இது அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஜாயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாயிண்ட் சாரி, அதனால சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வெறும் 230 ரூபா தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவம் போட்டிருக்கு, கிளி போட்டிருக்கு. நீங்கள் வந்து உருவம் போட்டது ஒரு சில சகோதரர்கள் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்தாங்க, இதுலேயும் உருவம் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது டிரான்ஸ்பரண்டெல்லாம் தெரியாதுமா, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்னஸ் குவாலிட்டி தான் நல்லாயிருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் 230 ரூபா தான். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த கலர் எடுக்கிறது எந்த கலரை விடுறதுனே தெரியாது. ஆனால் ப்ளவுஸு வந்து ஒரு சில சேரீயில் இருக்குது, மேக்ஸிமம் வராது ப்ளவுஸு. நான் வராதுன்னே சொல்லிடுறேன். வந்துச்சுன்னா உங்கள் லக்கு. பாய் ப்ளவுஸ் இருக்கா பாய், முந்தானா இருக்கா பாய், அதை கொஞ்சம் பாருங்கள் பாய், பார்த்து போடுங்க பாய். தயவுசெய்து சொல்லாதீங்க, ஏன்னா இருக்காது, பார்க்க முடியாது. அதனால் பாருங்கள், கலர்ஸ் பிடிச்சிருக்கா டிசைன்ஸ் பிடிச்சிருக்கான்னு மட்டும் பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் பார்த்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இதான் டிசைன், சாரியோட டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு கலர் இருக்குது அதுலேயே. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸுமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், இதோட ரேட்டு வந்து வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இது பேர் வந்து பென்சில் கிரேப். இதில் வந்து உருவம் போட்டிருக்குமா, மேக்ஸிமம் உருவம் போட்டால் தான் இருக்குது, உருவம் போடாது நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்க எதுன்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. 230 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா இது எல்லாமே. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டிட்டோ பிராசோவில் வந்தது, 250ல் போட்டது, உங்களுக்கு இப்போ 230லேயே போடுறோம். ஏன்னா இதில் வந்து கலந்து வந்திருக்கு, 1 2 தான் வந்திருக்கு, அதனால போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமை அருமை, சூப்பர் சூப்பராக இருக்குது. Super collections, super designs. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. இது ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. எல்லாமே நம்ம பார்க்கறது ஜாயின் சாரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே பார்டர் கொஞ்சம் பெரிய பெரிய பார்டராக தான் இருக்குது இதில். அதான் இதில் ஹைலைட்டு. ஏன்னா இது வந்து பிராசோ கேட்லாக்கு, பிராசோவில் வர டிசைன்ஸ் இது எல்லாமே. பார்டர் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பிடிச்ச சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மினிமம் 3 5 அந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வேணால் ரெண்டு புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கு 230 230 460, ஒரு 70 ரூபா கொரியர் சார்ஜ், 530 ரூபா போடணும். காசு போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. அப்போ தான் யார் போட்டீங்க என்ன வரும்னு தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு மஸ்ட்டுமா, ஊரோட பின்கோடு நம்பரு, அப்புறம் உங்கள் மொபைல் நம்பரு எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 230 ரூபாய்க்கு வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே 230 ரூபா தான்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, சப்போஸ் நான் தெரியாமல் இருக்குன்னு சொல்லி காசு வாங்கிட்டேன்னா தயவுசெய்து வீடியோ காலில் பாருங்கள். ஒரு கலர் இல்லை அப்படின்னா, இப்போ 3 சாரி ஆர்டர் கொடுக்குறீங்க, 2 இருக்குது 1 இல்லைன்னா தயவுசெய்து வீடியோ காலில் பாருங்கள். அப்படி இல்லையா அது 2 போதுமா, 2 மீதி காசு அக்கௌண்ட்டில் போட்டு விட சொன்னால் போட்டு விட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது 230 ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு. துணியை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குமா. பென்சில் கிரேப்பு எப்பயாவது தான் வரும். பென்சில் கிரேப்பு, இத்தாலியன் கிரேப்லாம் எப்பயாவது வர்ற மெட்டீரியல் இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டோம், 2 பார்சல் வந்துச்சு. இன்றைக்கி வந்தது ஒரு பார்சல் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே தேடி போனாலும் கிடைக்காது. நீங்கள் ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா கம்மி இல்லாமல் உங்களுக்கு 700 வரும், 700-750 வரும். உங்களுக்கு ஜாயின் சாரிங்கிறனால வெறும் 230 வருது. நீங்கள் கடையில் ஷோரூமில் ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே super super collections, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பென்சில் கிரேப் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. பென்சில் கிரேப்பில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. பாருங்க, ப்ளூவில் பாருங்க, பிங்க்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து அம்பர்லா ஃப்ராக் தைச்சா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ஃப்ராக்கு தைச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கிரே கலர். கிரேல வந்து ரெட்டைவால் குருவி இருக்குது, குருவி இருக்குது, கீழே பார்டர்லேயும் குருவி இருக்குது. கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்தாங்க, அதில் இன்னொரு கலரு. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இதில் மேக்ஸிமம் வந்து கீழே வந்து பார்டரில் உருவம் இருக்குது. அதனால கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு ஆர்டர் போடுங்க. நீங்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு ஐயையோ பாய் உருவம் போட்டதை நாங்கள் கட்ட மாட்டோம் பாய், வேணாம் பாய், ரிட்டன் வாங்கிக்கோங்க பாய்னா 100% ரிட்டன் ஆப்ஷன் கிடையாது. அதனால் தயவுசெய்து நல்லா பார்த்து பொறுமையாக எடுத்துக்கங்கம்மா. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது பென்சில் கிரேப்பு. பென்சில் கிரேப்பில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி ஆர்டர் போடுங்க. 3 சாரிக்கு 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர், மொபைல் நம்பர் டீட்டெயிலாக போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.